கேட்கிறார் ம.பொ.சி. ஒருத்த வரலாற்றுல இதுவரைக்கும் பதில் சொல்ல, நான் ஜஸ்டிஸ் கட்சி என்பதில் பெருமைப்படுகிறேன்னு பேசிக்கிறாங்கல்ல. காங்கிரஸ் என்ன சொல்லுதோ அதுக்கு நேர் மாறு. காங்கிரஸ் கட்சியிலிருந்து ஒத்துழையாமை இயக்கம் நடத்தினா நாங்கள் ஒத்துழைப்பு இயக்கம். காங்கிரஸ் கட்சி வந்து நாங்கள் சைமன் கமிஷனை புறக்கணிப்போம், பாய்காட் பண்ணுவோம்னா இல்ல நாங்க வரவேற்போம். இப்படி எல்லாவற்றிற்கும் நேராக அவன் கருப்புன்னா அது வெள்ளை. இந்தியாவுக்கு சுதந்திரம் வேணும்னா என்ன சுதந்திரம் கொடுக்காத. வரலாற்றில் அவங்க செஞ்ச துரோகம், ஜாலியன் வாலாபாக் படுகொலையை ஆதரிச்சு தீர்மானம் போட்ட ஒரே இந்திய கட்சி நீதி கட்சி தான். வரலாற்றுல மிகப்பெரிய களங்கம் அந்த கட்சிக்கு. ஜாலியன் வாலாபாக் உலகமே கொதிச்சு போன ஒரு படுகொலை. சுற்றிலும் கோட்டை சுவர், தப்பிக்கவே முடியாத உள்ள ஆயிரக்கணக்கான மக்களை காட்டுமிராண்டித்தனமா சுட்டுக் கொண்ட நிகழ்வு. இங்கிலாந்து பாராளுமன்றத்தில் அதை கேட்டு கொதிச்சு போயிட்டான். இங்கிலாந்து நாட்டுடைய எம்பிக்கள் இதை கண்டிக்கிறான். இங்க உள்ள இந்த பசங்க அதை ஆதரிச்சு தீர்மானம் கொண்டு வர்றாங்கன்னா இது எவ்வளவு பெரிய கொடுமை பாருங்க. ஜஸ்டிஸ் பார்ட்டி, இது இன்ஜஸ்டிஸ் பார்ட்டின்னு வச்சிருக்கணும், ஜஸ்டிஸ் பார்ட்டின்னு வச்சுட்டாங்க. ஐயா கேட்கிறார் ஒரு முக்கியமான கேள்வி. நீங்க சென்னை பிரசிடென்சியோடய இருந்தீங்கல்ல, அப்போ ஆந்திர மகாசபா அப்படின்னு ஆந்திராவில் ஆரம்பிச்சிட்டான். கேரள சமாஜம் அப்படின்னு அவன் ஒரு அமைப்பு வச்சிருக்கிறான். அப்ப நீங்க ஒரு தமிழர் ஐக்கியம்னு ஒரு இயக்கம் வச்சிருக்கணுமா இல்லையா? அவர் கேட்கிறார், தமிழர் இயக்கம்னு வச்சிருக்கணும்ல, ஏன் வைக்கல? இதே ஜஸ்டிஸ் கட்சிக்குள்ளே, இதே ஆட்சிக்குள்ளே இங்க வந்து பல்கலைக்கழகம் இருக்கு, சென்னை பல்கலைக்கழகம் இருக்குது. தமிழ் ஒட்டுமொத்த இந்த மெட்ராஸ் பிரசிடென்சிக்கு சென்னை பல்கலைக்கழகம். அதற்கப்புறமா ஆந்திராவில் ஒரு பல்கலைக்கழகம் ஆரம்பிக்கிறப்போ அவங்க பிடிவாதமா இதுக்கு பேர் ஆந்திர பல்கலைக்கழகம் இருக்கணும்னு சொன்னாங்க. அடுத்த 5 ஆண்டுகள்ல கர்நாடகால பல்கலைக்கழகம் ஆரம்பிக்கிறான், கன்னட பல்கலைக்கழகம்னு ஆரம்பிச்சான். கேரளால ஆரம்பிக்கிறப்ப மலையாள யூனிவர்சிட்டி ஆரம்பிச்சான். அப்ப நீங்க சென்னை பல்கலைக்கழகம் வச்சது சரியா இருக்கணுமா, இது தமிழ்நாடு யூனிவர்சிட்டின்னு வச்சிருக்கணுமான்னு கேட்கிறாரு. சரிதானே? நாக்க பிடிக்கிற மாதிரி இருக்கா இல்லையா? அப்படி ஒரு பேசுனதுக்கு அப்புறம் தான் தியாகராஜ செட்டியார் இவங்க எல்லாம் முடிவு செஞ்சு அண்ணாமலை பல்கலைக்கழகத்தை ஆரம்பிக்கிறாங்க. பாருங்க, நம்மளும் ஒரு பல்கலைக்கழகம் வந்துருச்சு, அண்ணாமலை பல்கலை. அண்ணாமலை பல்கலைக்கழகம் கரெக்ட், சிறப்பு தான்ப்பா. பட் அது தமிழ்நாடு பல்கலைக்கழகம் ஏன் பேர் வைக்கல? ஒரு ஜீவோ வருது, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பட்டியல் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் ஆதி திராவிடர்கள் என்று அழைக்கப்படுவார்கள். ஜீவோ இது ஜஸ்டிஸ் பார்ட்டி கொடுத்த ஜீவோ. தமிழ்நாட்டில் இருக்கிற எஸ்சி மக்கள் எப்படி அழைக்கப்படுவாங்களா? ஆதி திராவிடர்கள் என்று அழைக்கப்படுவார்கள். அப்ப ஆந்திராவில் இருக்கக்கூடிய எஸ்சி மக்கள் அவங்க ஆதி ஆந்திரர்கள் என்று அழைக்கப்படுவார்கள். கர்நாடகத்தில் இருக்கக்கூடிய மக்கள் ஆதி கன்னடர்கள் என்று அழைக்கப்படுவார்கள். அப்ப இவன் ஆதி தமிழர்கள் அழைச்சிருக்கணும் இவனை.
அப்ப இவன் ஆதி தமிழன்னு சொல்லு, ஆதி கன்னடன்னு சொல்லு, தப்பு இல்ல. பட் இவன் மட்டும் எப்படி ஆதி திராவிடன்? இந்த மாதிரி ஹம்பக் வேலை, பிரிவினை வேலை, இதையெல்லாம் உருவாக்குனது இவங்க தான். அதுக்கு காரணம் என்ன? ஜஸ்டிஸ் பார்ட்டி 1920ல இருந்து வரிசை ஆட்சியில் இருந்தாங்க 3-4 முறை. அப்ப காங்கிரஸ் போட்டியிடல, அதுதான் பிரச்சனை. காங்கிரஸ் கட்சி தேர்தலை பாய்காட் பண்ணிட்டு, எங்களுக்கு இந்த சிஸ்டத்துல, இந்த இரட்டை ஆட்சி முறையில மான்டேகு செம்ஸ்போர்ட் சீர்திருத்தத்துல நாங்க இருக்க மாட்டோம், we refuse அப்படின்னு அவங்க பார்ட்டிசிபேட் பண்ணாதனுடைய காரணத்தினால நீதி கட்சி தான் மோனோபொலி. அதனாலதான் திருவிக்கா சொல்றாரு ஒரு இடத்துல, திருவிக்கா இப்ப தீகா காரன் திருவிக்கா ரொம்ப புகழ்வான். ஆனா அவர் என்ன சொன்னாருன்னு தெரியாது, தெரிஞ்சா புகழ மாட்டான். அவர் சொல்றாரு, இந்த நீதி கட்சி வரிசையா இத்தனை வருஷம் ஆட்சியில இருக்குல்ல, இது காரணம் என்ன தெரியுமா? காங்கிரஸ் போட்ட பிச்சை அப்படிங்கிறார். காங்கிரஸ் போட்ட பிச்சையினாலதான் நீதி கட்சி இத்தனை ஆண்டு. காங்கிரஸ் எலெக்ஷன்ல என்னைக்கு 37ல போட்டிட்டாங்களோ நீதி கட்சி டெபாசிட் காலி, துண்டை காணா துணியை காணா ஓடிட்டான், கட்சியே கிடையாது. 37ல ராஜாஜி சிஎம் ஆனார். இவ்வளவு சமூக நீதி பேசுற நீதி கட்சி தனது 15 ஆண்டு கால ஆட்சி காலத்துல ஒரு எஸ்சியை கூட மந்திரியாக்கல. அதே நீதி கட்சியில தான் ரெட்டமலை சீனிவாசன் இருக்காரு, அதே நீதி கட்சியில தான் MC ராஜா இருக்காரு, அதே நீதி கட்சியில தான் தர்மலிங்கம் பிள்ளை, அவர் பட்டியல் சமுதாயத்தை சார்ந்தவர், மிகப்பெரிய தலைவர், அவர் இருக்கிறாரு. யாரையுமே ஒரு மந்திரி கூட ஆக்கல. 37ல ராஜாஜி அவர்கள் வந்து காங்கிரஸ், இந்த இடத்துல நான் காங்கிரஸ் சொன்னா அது இந்திய தேசிய காங்கிரஸ், இப்ப இருக்கிறது இத்தாலி காங்கிரஸ், அதனால ரெண்டையும் போட்டு குழப்பி கூடாது. ராஜாஜி அவர்கள் வந்த பிறகுதான் ஒரு எஸ்சிஏ சமுதாயத்தை சேர்ந்தவரை அமைச்சராக்கியது ராஜாஜி தான். முதல் முறையாக அமைச்சராக்குனது ராஜாஜி. அது மாதிரி ராஜாஜி 37ல வந்ததுக்கு அப்புறம் தான் தி டீநோட்டிஃபைட் ட்ரைப்ஸ் சொல்றாங்கல்ல, டிஎன்டி, கிரிமினல் ட்ரைப்ஸ். எங்க பக்கம் மதுரை பக்கம் எல்லாம் அந்த அந்த சமுதாய மக்களை ராத்திரியில 6 மணிக்கெல்லாம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு வர சொல்லிடுவான். அந்த போலீஸ் ஸ்டேஷன்ல முளைக்குச்சின்னு வச்சிருப்பான், அதுல போட்டு விலங்கு போட்டு செயின் போட்டு கட்டிடுவான். விடிய விடிய அப்படியே செயின் போட்டு கட்டி அங்கேயே படுத்துக்கணும் ஒரு சாக்கு விரிச்சு. காலையில விடிஞ்ச உடனே கலட்டி விட்டுருவான். ஏன்னா ராத்திரி நேரங்களில் இவன் போய் குற்றம் பண்ணிடுவான், குற்றப்பரம்பரை அப்படின்னு ஒரு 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 சமுதாயத்தை குற்றப்பரம்பரை. தீண்டாமை என்பது நீதி கட்சி ஆட்சியில குற்றம் இல்லை. தீண்டாமை சட்டபூர்வமாக குற்றம் என்று அறிவித்தது 37க்கு அப்புறம் காங்கிரஸ் ஆட்சி. ராஜாஜி வந்ததுக்கு அப்புறம் தான் தீண்டாமை குற்றம். ராஜாஜி சிஎம் வந்ததுக்கு அப்புறம் தான் மீனாட்சி அம்மன் கோவில்ல ஆலய பிரவேசம் நடந்தது. எல்லாரும் கோயிலுக்கு போலான்ற சிஸ்டம் வந்தது. மீனாட்சி அம்மன் கோயில் ஆலய பிரவேசம் நடக்கிறப்போ நீதி கட்சியின் மிகப்பெரிய தலைவர் PT Rajan மதுரையில தான் இருந்தாரு. அவர் ஏன் போகல கோயிலுக்கு? இவங்க எல்லாம் கூட்டிட்டு ஏன் போகல? பசும்பொன் தேவர் போனாரு, NMR Subburaman போனாரு, வைத்தியநாத ஐயர் போனாரு. வைத்தியநாத ஐயர் அவர் ஜாதியிலிருந்தே ஒதுக்கி வச்சான், நீ ஐயரே கிடையாது, ஏன்னா இப்ப இவங்களெல்லாம் கூட்டிட்டு கோயிலுக்கு போயிட்ட, நான் ஐயரே இல்லைனாலும் பரவாயில்ல, இத்தனை பேரையும் கோயிலுக்கு கூட்டிட்டு போய் இவங்களெல்லாம் நான் ஐயர் ஆக்குறேனா இல்லையான்னு பாரு அப்படின்னு கோயிலுக்கு கூட்டிட்டு போனாரு.
அப்படி ஒரு பெரிய சவால் நிறைந்த சூழல். அப்போ இந்த நிலைமையெல்லாம் மாற ஆரம்பித்தது அடுத்தடுத்த தேசியவாதிகளுடைய ஆட்சி தான். அந்த தேசியத்தின் பக்கமாக ஐயா அவர்கள் மிக மிக ஆணித்தரமாக கடைசி வரைக்கும் இருந்தார். ஐயா மபொசி அசைக்க முடியாது. Uncompromisingly he was a nationalist, assertively he was a Tamilian. அதுல எந்த சமரசமும், ஒரு மனிதன் தன் வாழ்க்கை காலத்தில் அசைக்க முடியாத தேசியவாதியா இருக்க முடியும், சமரசமற்ற தமிழனாகவும் இருக்க முடியும் என்று நிரூபித்தவர் மபொசி. அதனால அவரை பற்றி நாம நிறைய ஆய்வு செய்யணும், நிறைய வாசிக்கணும். ஒரு சாதாரண கிராமத்து பின்புலம், அவங்க அப்பா அவங்க பாரம்பரியமா கல் இறக்குற குடும்பம்னு செந்தில் சொன்னாரு. இளமையில் கல்லுன்றது அதான் அர்த்தம் போல. அந்த இளமையில் கல்லுங்கிறத இளமையில் கல்லுன்னு மாத்திட்டாரு மபொசி. எவ்வளவு படிச்சிருக்கிறார் அவர். ஆங்கில புத்தகம், அவருக்கு ஏதாவது பெரிய ஆங்கில அறிவு இல்லைன்னு நினைச்சிடாங்க. பெரிய நிறைய ஆங்கில புத்தகங்கள் எல்லாம் அவர் கோட் பண்றாரு. அதெல்லாம் வாசிக்காம அவரெல்லாம் சொல்ல முடியாது, யாரோ வாசிச்சு சொல்லி எல்லாம் செய்ய முடியாது. அவருக்கு குறைந்தபட்ச ஆங்கில அறிவு இருந்திருக்கு, அவருக்கு வாசிச்சு புரிந்து கொள்ளக்கூடிய அளவிற்கு இருந்திருக்கு. பல மொழி புலவர்களோடு அவருக்கு, பண்டிதர்களோடு அவருக்கு தொடர்பு இருந்திருக்கு. இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா தரப்பு அரசியல்வாதிகளோடையும் அவருக்கு நேரடி தொடர்பு இருந்திருக்கு. அவரை மிகப்பெரிய அளவிற்கு இந்த தமிழகம் கொண்டாடி இருக்கணும். நம்ம துரதிருஷ்டம், நல்லவர்களை கொண்டாடுகிற பழக்கம் தமிழர்களுக்கு ரொம்ப குறைவு என்பதனால நாம ம.பொ.சியை மறந்துட்டோம். அதனால எதிர்கால அரசியல் தமிழ்நாட்டில் மாற்றி எழுதப்படும், திருத்தி எழுதப்படும், சரியாக சொல்லப்படும் சரித்திரம். அந்த சரியாக சொல்லப்படும் சரித்திரம் வரும்போது ம.பொ.சிக்கு மிகப்பெரிய இடம் இருக்கும். இன்னைக்கு யாராவது ஒரு முன்னோடி தமிழ்நாட்டில் பொது வாழ்க்கையில் இருந்தவர், அரசியல் இருந்தவர், அவர் சொன்ன அத்தனையும் ஒரு அட்சரம் பிசகாமல் ஒரு கட்சி அதுதான் எங்கள் கொள்கை என்று ஏற்றுக்கொள்ள முடியும் என்றால் ம.பொ.சி சொன்னது அப்படியே எங்கள் கொள்கைன்னு ஏற்றுக்கொள்ளும். பிஜேபி இன்னைக்கு என்னவெல்லாம் சொல்கிறதோ அதையெல்லாம் காலத்துக்கு முந்தி சொன்னவர் ஐயா ம.பொ.சி. நீங்க நன்றாக பிரதமருடைய 9 ஆண்டு கால ஆட்சியை, அவரது பேச்சை, அவரது மன் கி பாத் நிகழ்ச்சியில் அவர் பேசுகிற உரையை, இதையெல்லாம் யாராவது தொடர்ந்து நீங்கள் அவரை கவனித்து வந்தீர்கள் என்றால் ஒரு விஷயத்தை தெளிவாக நாம் புரிந்து கொள்ள முடியும். ஐயா ம.பொ.சி சொல்லாத எந்த கருத்தையும் ஐயா மோடி அவர்கள் சொன்னதில்லை என்பதுதான் எனது ஆராய்ச்சியினுடைய முடிவாக நான் இங்கே சொல்கிறேன். எங்கும் தமிழ் எதிலும் தமிழ் என்கிற முழக்கத்தை தமிழகத்துக்கு முத முதல்ல அறிவித்தவர், அறிமுகப்படுத்தியவர் ஐயா ம.பொ.சி அவர்கள் தான். எங்கும் தமிழ் எதிலும் தமிழ். இந்த கருத்து யாரை ஈர்த்ததோ இல்லையோ, மோடி அவர்களை ஈர்த்திருக்கிறது. ஐயா ம.பொ.சி அவர்களை தன் வாழ்நாளில் பார்த்திராதவர் மோடி, எங்கும் தமிழ் எதிலும் தமிழ் என்ற முழக்கத்தை கேட்டிராதவர். ஆனால் இன்று மோடி அவர்கள் உலகத்தில் எங்கு போகிறாரோ எங்கெங்கும் தமிழ் என்கிற முழக்கத்தை நரேந்திர மோடி பின்பற்றி வருகிறார். அவர் எங்கு போனாலும் தமிழ் பேசுறார்.
ம.பொ.சி அவர்கள் மாதிரி இந்த ஜஸ்டிஸ் பார்ட்டியை நாம வந்து அரசியல் ரீதியான விமர்சனம் இல்லாமல் அதனுடைய சூட்சுமத்திற்கு உள்ள போய் வெளியில வந்து விமர்சனம் பண்ணவர் அநேகமா ம.பொ.சி மாத்திரம் தான். தமிழ்நாட்டுல வேற எந்த கட்சியும் அப்படி பண்ணல. அவர் என்ன சொல்றாரு, 1920 நாக்பூர் காங்கிரஸ் மாநாடு நடக்குது. அந்த நாக்பூர் காங்கிரஸ் மாநாட்டுல திலகர் ஒரு தீர்மானத்தை முன்மொழிகிறார். கொஞ்சம் வரலாறா போர் அடிக்குதா? திலகர் வந்து ஒரு தீர்மானத்தை முன்மொழிகிறார். அதுல திலகர் என்ன சொல்கிறார், காங்கிரஸ் இந்தியாவில் இருக்கக்கூடிய மாகாணங்கள் மொழி மாறியாக காங்கிரஸ் கமிட்டிகள் உருவாகணும். ஆங்கிலேயன் பிரிச்சு வச்சிருந்தது 3 ஸ்டேட் தான், மெட்ராஸ், மும்பை, பாம்பே, கல்கத்தா, 3 ஸ்டேட் தான். நம்ம அப்படி வச்சுக்க முடியாது, மக்கள் மொழிவாரி திரள்வாங்க. அதனால மொழிவாரி மாகாணங்கள் உருவாகணும்னு சொல்லிதான் சுதந்திரத்துக்கு முன்னாலேயே தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி வந்துருச்சு, ஆந்திரா காங்கிரஸ், ஆந்திர மாகாண காங்கிரஸ் கமிட்டின்னு வந்துருச்சு. மொழிவாரியாக காங்கிரஸ் கமிட்டி பிரிக்கப்பட்டு விட்டது 1920 திலகர் முன்மொழிந்த தீர்மானம். திலகர் முன்மொழிந்த அந்த தீர்மானத்தை வழிமொழிந்தவர் மகாத்மா காந்தி. யோசிச்சு பாருங்க, திலகரும் காந்தி ஏதோ எதிர் எதிர் அடின்னு சொல்றோம், இல்ல, திலகர் அந்த தீர்மானத்தை முன்மொழிகிறார், அதை வழிமொழிந்து மகாத்மா காந்தி பேசுகிறார். அந்த தீர்மானம் நடந்த அந்த காங்கிரஸ், நாக்பூர் காங்கிரஸ் மாநாட்டினுடைய ஒட்டுமொத்த அமைப்பாளர் RSS நிறுவனர் டாக்டர் கேசவ பலிராம் ஹெட்கேவார். ஒரு புள்ளியில 3 மகத்தான தலைவர்களும் இணைந்த ஒரு நிகழ்வு 1920 நாக்பூர் காங்கிரஸ். ஐயா ம.பொ.சி கேட்கிறார், நான் இதை வாசிக்கிறப்ப நானே ஸ்டன் ஆயிட்டேன், ஏன் நமக்கெல்லாம் எல்லாம் தோணல அப்படின்னு. அதனாலதான் அவர் ம.பொ.சி. அவர் சொல்றாரு, ஜஸ்டிஸ் பார்ட்டி அப்படி ஏன் உருவாக்கலன்னு கேட்கிறார். ஜஸ்டிஸ் கட்சி, நீங்க நீதி கட்சின்னு தென் மாகாணங்களுக்கு உருவாக்குனீங்கல்ல, அப்ப ஜஸ்டிஸ் கட்சியில என்ன இருந்திருக்கணும்? ஒரு தமிழ் மாநில ஜஸ்டிஸ் கட்சி, ஆந்திர மாநில ஜஸ்டிஸ் கட்சி, கேரள மாநில, அப்படி இருந்திருக்கணும்ல. மலையாளத்துக்கு ஜஸ்டிஸ் கட்சி. காங்கிரஸ் அப்படித்தானே இருந்தது, அதனாலதான் அது மக்கள்கிட்ட போச்சு. நீங்க பிராமின் நான் பிராமின் தான் ஜஸ்டிஸ் பார்ட்டியை கேரக்டரைஸ் பண்ணீங்களே தவிர அதுல இருக்கக்கூடிய மொழி விஷயங்கள உங்க சென்சிட்டிவிட்டி எங்க போச்சுன்னு கேக்குறாரு. அப்போ நான் பிராமின்ஸ நீங்க பதவியில கொண்டு வந்து வைக்கிறேன்னு சொல்லி நீங்க பதவியில வச்சவங்க எல்லாம் தமிழ் இல்லைங்கிறாரு. அவர் கொடுத்திருக்கிற ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா அசந்து போயிரும். தமிழ் இல்ல, தமிழன் இல்ல. அவன் ஆந்திராவோ கேரளாவோ கர்நாடகாவோ இருக்கட்டும் வச்சுங்க, சென்னையில இருந்து அத்தனை பேரும் சென்னை மேயரா ஆந்திராக்காரர், நாயர், TM Nair, Thiagaraja Chettiar, Panagal அரசர், முனுசாமி நாயுடு, எல்லாம் வேற வேற. அப்போ ஐயா கேட்கிறார் அடிப்படையான கேள்வி, ஆயிரம் நீ பிராமண பிராமண இல்லைன்னு சொன்னாலும் பிராமணன் தமிழர் என்பதை நீ ஏற்றுக்கொண்டுதானே ஆகணும். நீ அந்த அந்த பாயிண்ட்ல நிக்கலையே, அந்த புள்ளியிலே நீ நிக்கலையே. நீ தமிழர் அல்ல பிராமணர் அல்லாதவர் என்று சொல்லி ஒரு இயக்கத்தை நீங்கள் நடத்தியதன் மூலம் அதனுடைய பலன்கள் தமிழர் அல்லாதவர்களுக்கு சென்றது அப்படிங்கிறதா மாப்போசியினுடைய ஃபைண்டிங். அவருடைய ஹைப்போதீசிஸ் அதான், ஃபைண்டிங் அதுதான். நீங்க பிராமணர் அல்லாத இயக்கத்தை ஜஸ்டிஸ் கட்சி நடத்தியதன் மூலமாக அது தமிழர்களுக்கு பலன். தமிழ்நாடுன்னு பேர் வந்தது. திமுக எங்கேயுமே நாங்க ஆட்சிக்கு வந்தா தமிழ்நாடுன்னு பேர் வைப்போம்னு ஐயா அண்ணா அவர்களே கூட சொல்லவில்லை.
அண்ணாதுரை சிஎம் ஆனதுக்கு அப்புறம் மபொசி அவர்கள் சட்டமன்றத்துல ஒரு தனிநபர் மசோதா கொண்டு வந்தார். அந்த தனிநபர் மசோதாவில் இதை தமிழ்நாடு என்று அறிவிக்க வேண்டும் அப்படின்றத அந்த மசோதா. தனிநபர் மசோதா கொண்டு வரலாம், பாராளுமன்றத்துல கொண்டு வரலாம், சட்டமன்றத்துல கொண்டு வரலாம். அப்ப அண்ணா என்ன பண்ணாரு, இந்த கொள்கையில நாங்க எல்லாருக்கும் உடன்பாடு இருக்குங்க, அதனால இது தனிநபர் மசோதாவா வேண்டாம், இதை இந்த நான் சட்டமன்றத்தினுடைய ஒரு மசோதாவை நானே முன்மொழிகிறேன், எல்லாரும் ஆதரிப்பாங்க, நாம சட்டமன்ற தீர்மானமாக மாற்றிக்கொள்ளலாம் என்று இவர் போட்ட விதையில அவர் மரமாக்கி அவருக்கு பழம் எல்லாம் அவர் வீட்டுக்கு போயிடுச்சு, அறுவடை பண்ணிட்டாரு. தமிழ்நாடுன்னு திமுக கொண்டு வந்து அது அந்த தனிநபர் தீர்மானமாக கொண்டு வந்தது ஐயா மபொசி தான். அப்ப கூட இந்த ராம்நாடுன்னு போடுவான், RAMNAD, அது மாதிரி இதை தமிழ்நாடு அப்படிதான் போட்டாங்க சென்ட்ரல் கவர்மெண்ட்ல, TAMILNAD, Tamil Nadu. அந்த தமிழ்நாடுன்னு இருக்கக்கூடாது, தமிழ்நாடுன்னு இருக்கணும்ன்றதுக்காக ஒரு பெரிய யுத்தம் நடத்தினார், தமிழ்நாடு அப்படின்னு இருக்கணும். ஆனா அப்ப பெரிய ஆச்சரியம் என்னன்னா, ராஜாஜி வந்து இவருக்கு நிறைய விஷயங்கள்ல கூட இருந்து மபொசி என்ன சொல்றாரோ செஞ்சு கொடுப்பாரு. அப்படித்தான் சென்னை தமிழ்நாட்டோட இணைஞ்சது. இப்ப ஜெயிலர் படத்துல ஒரு பாப்புலர் சாங் வருது இல்ல, என்ன பாட்டு? ஜெயிலர் படம் ரஜினிகாந்த் படத்துல ஒரு பாப்புலரா ஒரு பாட்டு இருக்க, சும்மா சொல்லுங்க சார், கோவிச்சுக்க மாட்டேன், சும்மா சொல்லுங்க, எல்லாருக்கும் தெரியுமே. காவாலா காவாலா காவாலரா நூவு காவாலரான்னு. அது மாதிரி 1950கள்ல ஒரு காவாலரா பாட்டு பாப்புலர் ஆச்சு. அரவ ராஜாஜி சாவாலா மதராஸ் ராஜ்ய மனகு காவாலா. இது ஆந்திராவில் இருந்த முழக்கம். ராஜாஜி அரவன்னா தமிழ் மொழி, தமிழ் பேசுற ராஜாஜி செத்து போகணும், இந்த மெட்ராஸ்ங்கிற இந்த ராஜ்யம் இருக்கே அது ஆந்திராவுக்கு வரணும், காவாலா அப்படின்னு ஒரு பெரிய போராட்டம் பண்ணாங்க. அரவ ராஜாஜி சாவாலா மதராஸ் ராஜ்யம் காவாலா. அப்போ மபொசி மாத்திரம் இல்லைன்னா சென்னை ஆந்திராவுடன் இணைந்திருக்கும். மபொசி அவர்களும் ஐயா ராஜாஜி அவர்களும் அந்த ரெண்டு, அப்பா அவர் முதலமைச்சர் ராஜாஜி, இந்த ரெண்டு பேருடைய முயற்சியில தான் ஒட்டுமொத்த சென்னையும் சத்தம் இல்லாமல் தமிழகத்துடன் இணைந்தது காரணம் அவங்க தான். அந்த அளவுக்கு சென்னையில ஆந்திரருடைய பாப்புலேஷன் இருந்தது, அவங்க கோரிக்கையில நியாயம் இருந்தது. ஆனால் சென்னை என்பது தமிழ்நாட்டோட சேர்ந்தது. இவர் என்ன பண்றாரு, சென்னையை தாண்டி திருப்பதி வரைக்கும் போயிட்டார் ஐயா. என்ன பண்றாரு, திருப்பதியில போய் கல்வெட்டு ஆராய்ச்சி பண்றாரு மபொசி. ஒட்டுமொத்த திருப்பதியில் 32 கல்வெட்டுகள் இருக்கின்றன 1000 வருஷமா. அதுல 28 கல்வெட்டுகள் தமிழில் இருக்கிறது, ஒரு 2-3 கல்வெட்டுகள் சமஸ்கிருதத்தில் இருக்கிறது கிரந்தத்துல, தெலுங்கில் ஒரு கல்வெட்டு கூட இல்லை. திருப்பதி உங்களுக்கு சொந்தம் இல்லை அப்படி. தமிழ்ல ஆழ்வார்கள் திருப்பதியை பத்தி பாடியிருக்காங்க, திருவேங்கட்டந்தாதி என்று பாடல் இருக்கிறது. ஆழ்வார்கள் மங்களாசாசனம் செய்த இடம் திருமலையும் திருப்பதியும். தெலுங்கு இலக்கியங்களில் திருப்பதியை பற்றி ஒரு குறிப்பு கூட இல்லை, அதனால திருப்பதி தமிழ்நாட்டுக்கு வேணும் அப்படின்னு. இப்படி திருப்பதியை தமிழ்நாட்டுக்கு கொண்டு வரதுக்கு எவ்வளவு முயற்சி பண்ணிருக்காருன்னு நினைக்கிறீங்க? அந்த கோவில் நம்ம கூட இருக்கணும்ன்றதுல ஐயாக்கு அவ்வளவு ஆசை. திகாக்கும் திமுக அவ்வளவு ஆசை இருந்துச்சு, அந்த உண்டியல் நம்ம கூட வந்துருமேன்றதுக்காக ரொம்ப ஆசை.
திமுக பெரிய ஆசை திருப்பதி நம்ம கூட இருக்கணும். என்னடா அந்த உண்டியல் நம்ம கூட வந்துடும். நம்ம அக்கா கனிமொழி கூட கேட்டாங்களே ஒரு தடவை, வராம இருந்திருந்தா சேகர் பாபு பெரிய மல்டி மில்லியனா இருப்பாரு. அக்கா கனிமொழி ஒரு தடவை சொன்னாங்க, திருப்பதியில நான் போனேன், எது தமிழ் கோயிலுக்கு போனேன், திருப்பதி பெரிய சர்வ வல்லமை வாய்ந்த கடவுள்ங்கிறாங்க, உலகத்தையே அவர் தான் காக்குறாருங்கிறாங்க. பிறகு எதுக்கு அந்த கோயிலை பாக்குறேன், அந்த உண்டியல் பக்கத்துல 3 போலீஸ் துப்பாக்கியோட போட்டிருக்காங்க. தான் கோயிலை கூட அவரு, தான் உண்டியலை கூட அவரால் காக்க முடியாதவர் எப்படி உலகத்தை காப்பாருன்னு அக்கா கனிமொழி ஒரு மீட்டிங்ல பேசிச்சு. அப்ப நாம கூட பிஜேபியில இருந்து கூட நான் பதில் கொடுத்தேன், இல்லக்கா முன்னாலெல்லாம் கோயில் உண்டியலுக்கு போலீஸ் போடுற பழக்கம் இல்ல, இப்ப திமுக காரெல்லாம் கோயிலுக்கு போறதுனால நீங்க நிறைய போறதுனால போட வேண்டியிருக்குக்கா, இல்லைன்னா உங்களுக்கு பயந்துட்டு தான் போடுறோம், நீங்க நிறுத்திட்டீங்கன்னா நம்ம நிறுத்திடலாம் அப்படின்னு சொன்னேன். அதுக்கப்புறம் அக்காட்ட இருந்து பதில் வரலன்னு வச்சுங்க.